ஹலோ செல்லக்குட்டீஸ், welcome to Sophia Stephen vlog and Tamizhachi garden. என்னடா அது சிஸ்டர் ஏதோ தொட்டி தொட்டியாக வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க இல்லையா? எஸ், இதை பற்றின டீட்டெயில் வீடியோ ரொம்ப நாள் முன்னாடி நான் சொன்னேன். தமிழச்சி கார்டனில் ஒரு விஷயம் வந்து இனிஷியேட் பண்ண போகிறோம். அதை பார்த்து நம்மளோட தங்கங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோடது வந்து தமிழ்நாட்டில் ரெயின் லில்லிஸ் பரப்பணும் அப்படிங்கிறது தான். அந்த வகையில் இது ஒரு சூப்பரான ஒரு விஷயத்துக்காக நான் இனிஷியேட் பண்ணுற ஒரு விஷயம். இது வரைக்கும் இந்தியாவிலே நான் இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல. ஸோ நான் பிளான் பண்ணி இந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சிருக்கேன். பட் என்னோட தங்கங்கள் வந்து வீட்டில், தங்கங்கள்ன்றது என்னோட கஸ்டமர்ஸ், அவங்க வந்து வீட்டில் செய்கிற சில இதுக்காக வந்து என்கிட்ட ஐடியாஸ் கேட்கும்போது நான் அதை பரிந்துரைத்து அவங்களும் இதை பண்ணியிருக்காங்க. என்னோட செல்லக்குட்டிஸ், என்னோட கஸ்டமர்ஸ். இப்போ நானே என் வீட்டில் இருக்கிற ஒரு விஷயத்துக்காக இதை நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத அதை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன் நான் உங்களுக்கு அப்படிங்கிறதையும் நான் பெருமையாக வந்து இது பண்ணுறேன், நான் நினைக்கிறேன் நான். ஸோ இது என்ன விஷயம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு இடையில தங்கங்கள் நிறைய பேர் என்னோட ட்ரீ அடினியம், ஸோ மேலன்ஸ் ட்ரீ அடினியத்தை வந்து கேட்குறீங்க, எப்படி இருக்குது சிஸ்டர் அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. பக்கா சேஃப்டியாக சூப்பராக வந்து அவங்க இருக்காங்க. இப்போ தான் பூக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து இதை பண்ணணும்னு நான் ரொம்ப வருஷம் லாஸ்ட் இயரே கொஞ்சம் யோசிச்சு வச்சுருந்தேன். பட் இந்த வருஷம் அதை பண்ணுறதுக்கு கடவுள் நம்மளுக்கு அதுக்கான சித்தம் கொடுத்ததுக்கு முதல்ல நன்றி. ஸோ என்னென்னா, எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுங்க, ஃபேமிலி ஃபங்க்ஷன் நாங்கள் வைக்கிறோம் குழந்தைங்களுக்கு. அதுக்காக Return Gift என்ன கொடுக்கலாம் அப்படின்னு வந்து நான் பிளான் பண்ணேன். அதில் வந்து Return Gift என்ன கொடுக்கலான்னா, கண்டிப்பாக எனக்கு வந்து என்னோடய பிளான்ஸ் தான் கொடுக்கணும்னு ஆசை. அப்போ என்னோடய ரிலேட்டிவ்ஸ் ரெண்டு மூணு பேர்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணேன். ஏன்னா எதுவுமே டிஸ்கஸ் பண்ணாமல் நான் பண்ண மாட்டேன். யோசிப்பேன் சில விஷயங்கள், அது நம்மளுக்கு கரெக்டாக படும், மற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம பண்ணுற தப்பு நம்மளுக்கே தெரியாதுன்ற மாதிரி இருக்கும். அப்புறம் சூப்பர் இனிஷியேட்டிவ் இதுக்காக நீங்கள் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும், செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதில் தான் பார்த்தீங்கன்னா நான் இப்போ அடுக்கு வகை ரெயின் லில்லி வந்து நான் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கும் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எதுக்காவது தேவை அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கான இது நம்மளும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ இதில் எங்களுக்கு வந்து இன்விடேஷன்ஸ் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இன்விடேஷன்ஸ்னால் அதுக்கு பாட் ரெண்டு வெரைட்டி நான் கொடுக்கறதா இருக்கேன். அதாவது ரெண்டு வெரைட்டிக்கும் உள்ள பாட்டு, அதுக்கப்புறம் வந்து ரெயின் லில்லி பல்ப்ஸ், ஹெல்தி சூப்பரான ரெயின் லில்லி பல்ப்ஸு. இதில் என்னென்ன உங்களுக்கு ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் வந்து you choose பண்ணியிருக்கிறது வந்து சுஜரா, ஆன்டி சந்திரா, மேடம் பட்டர்ஃப்ளை, லுஹாங்கிங் எல்லாமே மல்டிபிள் பெட்டல்ஸாகவே என்னோடய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸு அவங்களுக்கு வந்து நான் வந்து முதல்ல ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணணும். நிறைய பேர் இதில் வந்து நாங்கள் ஒரு ஹண்ட்ரட் பீப்புளுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் பீப்புளுக்கு வந்து இதை பற்றி என்னன்னே தெரியாது, ரிலேட்டிவ்ஸும் சரி என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி. அதில் வந்து நான் அவங்களுக்கு இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதோட இந்த ரெயின் லில்லி என்னோடய ஃபஸ்ட்டு இதுவே என்னென்னா, ரெயின் லில்லி ஸ்டார்ட் பண்ணணும் நான் சொல்லி தமிழ்நாடு ஃபுல்லாக பரப்பணும் அப்படின்னு சொல்லி தான் நான் பண்ணுவேன். அதில் என்னோட பொருளையே நானே போய் அவங்க இடத்துல சேர்க்கறது வந்து எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. பல்பு கொடுத்தோன்னா தொட்டி வாங்கி வைக்கிறதுக்கு யோசிப்பாங்களோ, தொட்டி மட்டும் இது பண்ணிவிட்டு பல்பு அனுப்பிவிடலாம் என்னென்னமோ நினச்சேன் நான். அதுக்கப்புறமா தான் நல்லா பிளான் பண்ணி ரெண்டு ரெண்டு வெரைட்டி அடுக்கு வெரைட்டி வந்து சூஸ் பண்ணி தொட்டியுமே உங்களுக்கு ஆர்டர் போட்டு எல்லாமே காம்பேக்டாக குட்டியாக இருக்க மாதிரி தொட்டி தான். நாங்கள் வந்து இன்விடேஷன் கொடுக்க போகிறப்பயே இதை அவங்க கையில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி, ஸோ அப்போ டேரெக்டாக வந்து நான் சொல்லிடுவேன். அது இல்லாமல் எங்களோட வாட்ஸ்அப் இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி அதை இது பண்ணுறது, வளர்க்குறது அப்படிங்கிற வாய்ஸ் மெசேஜ் அண்ட் வீடியோ வந்து அவங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றலாம் அப்படின்னு பிளானில் இருக்கேன். இது நல்ல ஒரு இனிஷியேட்டிவாக இல்லையா அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள் தங்கங்களா கண்டிப்பாக. ஸோ இது வந்து அப்போ சீப்பாக இருக்க ஒன்று கொடுத்துட்டாங்களா அப்படின்ற மைண்டும் வரக்கூடாது தங்கங்களா. ஒரு சிங்கிள் பல்பு இன்றைக்கி ஆன்டி சந்திரா பெரிய பெரிய மதர் பல்ப், லுஹாங்கி மதர் பல்ப்னா ஒன் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணுறோம். அப்புறம் ரெண்டு பல்பு நீங்கள் பார்த்துக்கோங்க த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா twenty five twenty five fifty rupees வந்து காஸ்ட் வருது நம்மளுக்கு. So three hundred and fifty rupees இது ஒரு ஒர்த்து. பட் நம்ம வந்து இதை வந்து இப்போ எல்லாமே ரொம்ப காம்போல அப்படிலாம் கொடுக்குறோம். பட் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு போகிறப்ப இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது இல்லையா? ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டின் வச்சா கூட டூ ஃபிஃப்டி ருபீஸ் ஒர்த் வந்து இதுக்கு வருது. ஸோ இதை ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு உள்ள ஒருத்தவங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னா இதை ஏன் நம்மளோட அமௌண்ட்டை வந்து ஒரு டிஃபன் பாக்ஸோ இல்லை யாரெல்லாம் இது பண்ணாலுமே டிஃபன் பாக்ஸாக தராங்களே, தட்டாக தராங்களே இப்படி இல்லை, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ ஸ்ப்ரெட் க்ரீன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இன்னொன்று, ஒரு பல்பு நான் வந்து ஒரு மதர் பல்பு கொடுக்குறது அவங்களுக்கு நிறைய மல்டிப்ளை ஆகி நெக்ஸ்ட் இயர் நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக என்ன ஞாபகம் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது டவுட்னா கூட என் நம்பர் அவங்களுக்கு என்னோட இன்விடேஷன்லேயே இருக்கும், அவங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட வந்து கேட்டுக்குவாங்க. அந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் கொஞ்சம் வந்து அதிகமாக வந்து வளரும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயந்தான். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, தௌசண்ட், டென் தௌசண்ட் எவ்வளோனாலும் நீங்கள் கேளுங்க. பட் உங்களோட விஷயம் விசேஷத்தை நீங்கள் வந்து பிளான் பண்ணும்போதே நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்கிட்ட ஒரு மெசேஜ் மட்டும் வச்சு என்னோட கொட்டேஷன் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி வெரைட்டி ரெயின்லில்லி வேணுங்கிறதையும் மென்ஷன் பண்ணிட்டீங்களா, இல்லை என்கிட்ட ஸ்டாக் இருக்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னா நீங்களும் இதை தாராளமாக பண்ணலாம். ஸோ தொட்டி வந்து நம்ம பண்ண முடியாது, தொட்டி வேணால் உங்களுக்கு நான் வந்து கான்டாக்ட் கொடுத்துருவேன், நீங்கள் வந்து வாங்கி அதை மொத்தமாக வச்சு நான் இப்போ எப்படி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு இந்த வீடியோலேயே நான் வந்து ஷோ பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இல்லைனா இதோட கண்டினியூஷன் வந்து இது நெக்ஸ்ட் வீடியோ பார்ட் டூ வரும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பிளான் எப்படியா இருந்தாலும் ஒன் மந்த் முன்னாடி பண்ணுவோம், இல்லை டூ மந்த்ஸ் முன்னாடி பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு இது கொடுக்கலான்னு பிளான் பண்ணுற நீங்கள் எனக்கு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம வந்து இது கொடுப்போம். ஒரு உயிர் இல்லாத ஒரு பொருள், ஒரு சொல்கிற என்ன ஒரு திங்ஸ் நம்ம வாங்கி ரிட்டன் கிஃப்ட் நம்ம இது பண்ணாலும் அதை விட உயிருள்ள பொருள் ஒன்று வைக்கும்போது நிறைய மல்டிப்ளை ஒவ்வொரு வருஷமும் அவங்களுக்கு நிறைய பூக்கும்போது அடுத்தடுத்த பாட்டில் அவங்க வைக்கும்போது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது என்னோட கஸ்டமர்ஸ், என்னோட தங்கங்கள் நிறைய பேர் இதை நான் தனியாக சொல்லி அவங்க பண்ணியிருக்கிறாங்க. வீடியோவாக நாங்கள் பண்ணலை. பட் என் வீட்டு விசேஷத்துக்கு அதுங்கிறப்ப நான் வீடியோ பண்ணி பண்ணணும், இந்த இந்த ஐடியா நிறைய பேருக்கு தோணாமல் கூட இருக்கலாம் அப்படின்னு தோணி தான் நான் இந்த வீடியோ வந்து பண்ணுறேன். உங்களுக்கு வெரி ரீசனபிள் ப்ரைஸில் நாங்கள் கொடுப்போம். இந்த பொண்ணு அப்படியே இதோட பிஸ்னஸ் வந்து மார்க்கெட்டிங்கில் வந்து யூஸ் பண்ணிடுச்சு பாரு, எப்படி பாரு, இப்போ இதுக்கிட்ட போயிட்டு லம்ப் லம்பாக ஆர்டர் கொடுப்பாங்க, இது கொடுக்கும். அஃப்கோர்ஸ் என்னோட ஒரு பிஸ்னஸ்க்கு நான் என்னோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இப்படி யூஸ் பண்ணுறதுல நான் தப்பே பண்ணலை. என்னை யாரோட மனசையும் நான் காயப்படுத்தலை. எனக்கா தோணுன ஒன்றா பேஷன் நினச்சி அதை ப்ரொஃபஷனாக கொண்டு போனேன். எனக்கு இதை நான் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாகவும் யூஸ் பண்ணி தான் அந்த வீடியோவை பண்ணுறேன். அதை தைரியமாகவும் நான் சொல்கிறேன், இதில் ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிறது என்னோட ஒரு அபிப்பிராயம். வாங்க இப்போ நம்ம என்னென்ன ரேஞ்சில் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்ம.
ஸோ தங்கங்களாக இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா லுஹாங்கிங். இது வந்து ஃபோட்டோ நம்மளோட கேலரியில் இருந்ததே நான் என்ன பண்ணிட்டேன், பிரிண்டர்ஸ் நாங்கள் அந்த கேர் பிரிண்டர்ஸில் தான் நாங்கள் இன்விடேஷன் இது பண்ணோம். அதே வந்து நான் சொல்லிட்டேன், உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் நீங்களே பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் பண்ணி கொடுங்க சிஸ்டர் அப்படின்னா நான் இது பண்ணி கொடுக்குறதுல எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நான் வந்து நீங்கள் ஆர்டர் கொடுக்கும்போதே நான் இதை பண்ணிடுறேன். இது வந்து லுஹாங்கிங் வந்து லேபிள் பார்த்துக்கோங்க எப்படி இருக்கும். இந்த லேபிள் வந்து எப்படின்னா பின்னாடி வந்து ஸ்டிக்கர், அதை வந்து இப்போ ஸ்கூல் லேபிள் ஒட்டுற மாதிரி இதை இப்படி பிரிச்சுட்டு இந்த மாதிரி வந்து தொட்டியில் ஒட்டிடுறோம். இங்கே பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி ராக், இது ஒரு பியூட்டிஃபுல் அழகி. இங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்குதுல்ல. இப்போ வந்து மேரேஜ் இதுக்கெல்லாம் தட்டு எடுக்கிறாங்க, அது பண்ணுறாங்க, அதுக்கு இவங்க தட்டு வரிசைக்கு அது தராங்க இது தராங்கன்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ நம்ம ஃபீல்டில் நம்ம இன்னோவேட்டிவாக என்ன பண்ணுறது, நம்ம கொஞ்சம் இது பண்ணலாமேன்னு சொல்லி சாதாரணமாக யோசித்த ஒரு விஷயம் தான் இந்த மாதிரி ஒரு மல்டிபிள் பெட்டல். அந்த ரெயினிலாம் என்னன்னே தெரியாதவங்களுக்கு அந்த பாட்டில் அந்த ஸ்டிக்கரையும் ஒட்டி நம்ம கொடுக்கும்போது எவ்வளோ ஹாப்பி இல்லை. பூக்கும்போது அதுவாகவே பூக்கும். ஸோ அவங்களுக்கு எடுக்கிறமேன்னு சொல்லிட்டு சும்மா நார்மல் இந்த பல்பெல்லாம் எடுக்கல, கொடுக்கும்போது நல்லதாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடது. ஸோ எல்லாமே சூப்பர் பல்பு செம்மையாக வந்து இது பண்ணியிருக்கு. இப்போ ஒரு வீட்டுக்கு நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னா என்னோட தங்கங்கள் வீட்டுக்கு இப்போ மேடம் பட்டர்ஃப்ளைக்கு ஒரு தொட்டி, லுஹாங்கிங்க்கு ஒரு தொட்டி, ஒரு வீட்டுக்கு ரெண்டு வரும் பல்பு வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இதில் வந்து நான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டிக்கர்ஸ் வந்து இதில் இருக்குது. ஒரு இதில் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும் ஸ்டிக்கர்ஸ் இதில் இருக்குது. இதுலேயும் பேர் எழுதிடுவேன், இங்கேயும் ஸ்டிக்கர் இருக்குது. ஸோ என்ன பண்ணலாம், இந்த பல்புலேருந்து எடுத்து இது வரைக்கும் மண் போட்டுட்டு இந்த இந்த லைன் அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் மண் போட்டுட்டு அழகாக அந்த பல்பை ஊண்டி வச்சுட்டு ஸ்ப்ரே பண்ணாங்கன்னா போதும். என் ஹஸ்பண்ட் கூட சொன்னார், அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களாம் என்னம்மா பண்ணுவாங்க, எந்த அப்பார்ட்மெண்ட்டில் எப்படி இருந்தாலுமே சரி, இன்றைக்கி இந்த மரக்கன்று நடுறதுன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு நம்ம போய் மரக்கன்று வாங்கிட்டு வந்து வைக்கிறோம்ல. எத்தனை பேர் வீட்டில், ஈவன் என் வீட்டில் மரம் வைக்கிறதுக்கு நிறைய இடம் இருந்தாலும் நான் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு இடத்த வச்சுட்டு, பட் அந்த மரம் வச்சிடலாம், வளர்ந்து வர்றதுக்கு வருஷங்கள் ஆகும். இன்னொன்று, அந்த மரக்கன்று இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க, ஈவன் இண்டிவிஜுவல் ஹவுஸில் வில்லா ஹவுஸில் இருக்கவங்களுக்கு கூட அந்த இடம் வந்து பத்தாது. அந்த மாதிரி இருக்கிற இதை வந்து நிறைய பேர் பண்ணும்போது நம்ம வந்து ஒன்றும் இது பண்ணல. இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு தொட்டியோட அளவு மட்டும்தான் இருக்க வேண்டிய அளவு மட்டும்தான் தேவை. பால்கனியில் கண்டிப்பாக சூரிய ஒளி வர்ற இடம் இருக்கும். அந்த இடத்துல வச்சு குட்டி அதுக்கு ஒரு பிளேட் வச்சு சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம் மாமா அப்படின்னு நான். ஆமாம் ஐடியா நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் மாமாவும் இதுக்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஸோ மாமா தான் என் ஹஸ்பண்ட், இந்த செல்லக்குட்டி தான். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேடம் பட்டர்ஃப்ளை. இங்கே பாருங்கள், சூப்பரான மேடம் பட்டர்ஃப்ளை எப்படி இருக்குது பாருங்களேன். அதோட பல்ப்ஸும் இங்கே நான் வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஆன்டி சந்து சாரி டபுள் லோட்டஸ், இதெல்லாமே நம்ம வீட்டில் பூத்திருந்த பூ தாங்க. இங்கே பாருங்கள், அதோட பூ தான் அங்கே போட்டிருக்கேன். அது லேபிளில் பேரும் நான் எழுதிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்டி சந்திரா எல்லாத்தையுமே ஒட்ட வச்சாச்சு. சூப்பராக ஒட்ட வச்சு நம்ம எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது. இது வரைக்கும் நான் அந்த மாதிரி வீடியோஸ் பார்த்ததே கிடையாது. இதை பண்ணும்போது உண்மையிலே எனக்கு ரொம்ப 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 பெருமையாக இருக்குது. ஸோ இந்த தொட்டி எல்லாமே இருக்குது. இன்னும் தொட்டி பத்தலைன்னா கூட நான் இன்னும் கொஞ்சம் வாங்கணும். இங்கே பாருங்களேன், அவங்க வீட்டுக்கெல்லாம் போகும்போது இதை ஒட்டி கொடுத்துடலாமேன்னு சொல்லி தான் வரிசை. இப்போ நாங்கள் வந்து இந்த சில இதை வந்து ஃபுல்லாகவே ஒட்டி முடிச்சிட்டோம். இன்னும் இது வந்து சிலதெல்லாம் ஒட்டாமலே இருக்குது. நேரில் பத்திரிக்கை கொடுக்கும்போது இது பண்ணிடுவோம். அப்புறம் நம்ம ஆன்லைன் இதில் பண்ணது நேரில் வருவாங்கல்ல விசேஷத்துக்கு, அவங்களுக்குலாம் அப்புறம் கொடுத்துக்கலாம். இந்த லேபிள் பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து இங்கே போட்டுருக்கோம் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இந்த தொட்டியெல்லாம் தான் இன்னுமே கூட நிறைய தொட்டி நம்மளுக்கு வந்து இது இது பண்ணணும். இதில் இப்போதைக்கு ஒரு ஐநூறு தொட்டி மட்டும்தான் இருக்குது. ஐநூறு செவன் ஃபிஃப்டி பாட்ஸ் வந்து நான் மொத்தம் போட்டது. ஒரு வீட்டுக்கு ரெண்டுன்னா அறநூறு எழுநூறு அது இருக்கணுமேன்னு சொல்லி பேலன்ஸ் வேணும்னாலும் நெக்ஸ்ட்டு நான் இது பண்ணி ஒட்டி கொடுத்துருவேன். இது நல்லா இருக்கான்னு மட்டும் சொல்லுங்கள் தங்கங்களா. உங்கள் வீட்டுக்கு ஆர்டர் வேணும்னு சொல்லும்போது உங்களுக்கு இந்த மாதிரி கிழங்குகள் அனுப்புவோம். லேபிள் வேணுன்றவங்களுக்கு லேபிள் அனுப்புவோம். நீங்கள் ஆர்டர்ஸ் நிறைய அதிகமாக கொடுக்கும்போது லேபிள் காம்ப்ளிமெண்ட்டாக கூட நம்ம பண்ணிடலாம், ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணிடலாம். இந்த மாதிரி ஆர்டர்ஸ் கொடுக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் அஞ்சு கிலோ பத்து கிலோ இருபது கிலோ வாங்கினாலும் உங்களுக்கு வந்து ஷிப்பிங் ஃப்ரீ தான். ஸோ மல்டிபிள் பெட்டல்ஸ் வெரைட்டிஸ் தான் சூப்பராக இருக்குது, அதுவே நம்ம கொடுத்துருவோம். சிங்கிள் பெட்டல் வெரைட்டியோட இன்னுமே லோ காஸ்ட்டுக்கு ரீசனபிள் ப்ரைஸுக்கு வந்து உங்களுக்கு தருவோம். எல்லாமே ஹெல்தி பல்பானு நல்லாவே செக் பண்ணி தான் உங்களுக்கு அனுப்புவோம், அந்த தண்டு ஃபுல்லாக செக் பண்ணி. ஸோ இது பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ தேவைனாலும் நீங்கள் எங்களுக்கு மெசேஜ் வைக்கலாம். One month one and half months முன்னாடியே பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஹாப்பி. Happy gardening.